தேங்காய்ங்க தண்ணீர் வற்றிது ஒரு கிலோ நூற்றி அஞ்சு ரூபா ஐம்பத்தொம்போது காசுக்கு போயிருக்குதுங்க. தேங்காய் பருப்பு விலை கிடுகிடு கிடுகுன்னு விலை ஏறிக்கிட்டே போகுது, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. அப்போ தேங்காய் பருப்பு விலை ஏறும்போது தேங்காய் விலை ஏறுமில்லைங்க. அது தண்ணீர் வற்றியது ஒரு கிலோவுக்கு நூற்றி அஞ்சு ரூபா ஐம்பத்தொம்போது காசுக்கு போயிருக்குதுங்க. சரி, இந்த ஒரு விலை நிலவரம் மீதியெல்லாம் நம்ம உள்ள போய் பார்க்க போகிறோமுங்க. அதிகபட்ச விலை என்ன, குறைந்தபட்ச விலை என்ன, சராசரி விலை என்ன அப்படிங்கிற முழு தகவலுமே நம்ம வீடியோக்கள் இருக்குதுங்க. எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குங்க இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடந்த ஏலத்தை பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. ஐம்பதனாயிரம் காய் வந்திருக்குதுங்க. தேங்காய் வந்துங்க ஐம்பதனாயிரம் காய் வந்திருக்குது. சரி, இந்த ஐம்பதனாயிரம் காயோட விலையும் நாம் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்க, அதிகபட்ச குறைந்தபட்ச சராசரி. அதனால பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. தோட்டம்னு இருந்தால் தென்னை மரம் இருக்குது, தென்னை மரம் இருந்தால் நம்மகிட்ட தேங்காய் இருக்குமுங்க. தேங்காய் விற்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விலை நிலவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமுங்க. அதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு மார்க்கெட் கமிட்டியாக போய் வீடியோ உங்களுக்காக தான் பதிவு பண்ணுறேன். பொறுமையாக வீடியோவை பாருங்கள். ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தான் வந்திருக்கிறோங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குங்க முழு தேங்காய் விவசாயிகள் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. முழு தேங்காய் இன்றைக்கி விற்பனைங்க. திங்கக்கிழமை அன்னைக்கு தான் தேங்காய் பருப்புங்க. இன்றைக்கி வந்து தேங்காய் பருப்பு விலை ஏறி இருக்கிறதுனால தேங்காய் விலை வந்து ஏறும்னு சொல்லி விவசாயிகள் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு கிலோ தேங்காய் என்ன ரேட்டுக்கு போயிருக்குதா முதல் அப்படின்னு தான் நான் பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி ரொம்ப ஆவலாக இருக்குங்க. ஏன்னா தேங்காய் பருப்பு டக்குன்னு விலை ஏறி இருக்குதுங்க. அப்போ தேங்காய் விலை ஏறுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக அவங்களோட சேர்த்து நாமளும் இருக்கிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்கள். கிலோ ஒன்றுக்கு தேங்காய் எவ்வளோ விற்கிதுன்னு. ஏன்னா இந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம விவசாய நிலங்கள் நம்ம பத்து மரம் வச்சிருப்போம், ஒரு ஆயிரம் மரம் வச்சிருப்போங்க, தோப்பா வச்சிருப்போம், சுத்து மரமாக வச்சிருப்போம். தேங்காய் உளுந்துருக்கு. இன்றைக்கி நீங்கள் விற்பனைக்காக கொண்டு போகலாம்னு நினச்சிருப்பீங்க, அல்லது உள்ளூர் வியாபாரிக்கு விற்கலாம்னு நினச்சிருப்பீங்க. ஒரு விலை நிலவரம் வந்து உங்களுக்கு தெரிய வருமுங்க. நம்ம வந்து எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடமோ அல்லது உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கோ நீங்கள் வந்து விற்பனைக்காக கொண்டு போவீங்க, லோக்கல் வியாபாரி கூட போடுவீங்க. இருந்தாலும் காயோட விலை நிலவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம வந்து காய் வந்து விற்கிறதுக்கு விலை சொல்கிறதுக்கு வந்து சௌகரியமாக இருக்குமுங்க. அதனால ஸ்கிப் பண்ணால் முழு வீடியோவும் பார்க்கும்போது தான் நம்ம வந்து ஒவ்வொரு விவசாயிகளும் எத்தனை காய் கொண்டாந்துருக்காங்க, என்ன தரத்தோட கொண்டாந்துருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியும். ரேட்டையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுமுங்க. வாங்க, நாம் வந்து இந்த வாரம் முழு தேங்காய் என்ன ரேட்டுக்கு விற்பனை ஆகுதுன்னு பார்க்கலாமுங்க. இன்னைக்கு வந்து முழு தேங்காய் விற்பனைங்க, ஞாயிற்றுக்கிழமைங்க இன்னைக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த குட்டானில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் காய் வந்திருக்குதுங்க. மட்டை வாங்கி குடுமி எடுத்து கொண்டாந்துருக்குறாங்க. மொத்தம் தொள்ளாயிரம் காய் கொண்டாந்துருக்குறாங்க. இவங்க வந்து இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா பா பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது மொத்தமாக கொண்டாந்துட்டாங்க கழிக்காமையே. இதில் வந்து மூணு ரகமாக கழிக்கலாமுங்க. இது பாருங்க, இது பெருவெட்டு காய்ங்க. இது காய் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க, பெருவெட்டு காய்ங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரிவாக பிரித்து வச்சிருக்காங்க. இதுலேயே எடுத்து தானுங்க பிரித்து வச்சதான். இப்படி பிரித்து கொண்டாடும் போது வியாபாரிகள் வந்து அவங்க வாங்குறதுக்கு விலை போடுறதுக்கு சௌகரியமாக இருக்குங்க. இந்த குட்டான் தானுங்க. இந்த குட்டான்லேருந்து இப்போ மூணு விதமாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா பார்வைக்கு நல்லா இருக்குங்க. இப்போ வந்து கொண்டாந்து பார்க்கும்போது கொட்டி இருக்கும்போது வியாபாரி பார்க்கும்போது விலை எழுதுறதுக்கு நல்லா இருக்குங்க. அதனால் நீங்கள் கொண்டாடும் போது காயை ரகம் வாரியாக ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி மூணு ரகமாக பிரிக்கலாமுங்க. அதாவது அவங்கவுங்க காயை பொறுத்து இருக்குதுங்க. நீங்கள் ரெண்டாக கூட பிரிக்கலாமுங்க. இப்போ ரெண்டு ரகமாக வந்து காயை ரெண்டு தினுசாக இருக்குது அப்படின்னா ரெண்டு தினுசாக கொண்டாடலாமுங்க. மூணு தினுசாக இருக்குதுன்னா மூணு தினுசா, நாலு தினுசாக இருக்குதுனால நீங்கள் நாலு சைஸாக இருக்குன்னா நாலு சைஸாக பிரித்து கொண்டாந்து வச்சிங்கன்னா அது வந்து வியாபாரிகளுக்கு விலை எழுதுறதுக்கு சௌகரியமாக இருக்குங்க.
வணக்கம்ங்க.
வணக்கங்க.
நம்ம எத்தனை காய் கொண்டாந்துருக்கிறோமுங்க? தேங்காய் தொள்ளாயிரம் காய்ங்க.
நாம் தொள்ளாயிரம் காய் கொண்டு வந்திருக்கிறோமுங்க. ஆமாங்க.
தோப்புங்களா?
இல்லைங்க, மரம் பிடிச்சிருக்கிற தோப்பும் இருக்குங்க.
இப்போ நீங்கள் மரம் பிடிச்சிருக்கிறீங்க. சரி சரிங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
காய்ங்க இது போட்டு எத்தனை நாள் ஆச்சுங்க?
இது காய்ங்க. இது இருபது நாள் ஆச்சுங்க. இருபது இருபது நாள் ப்ளஸ்ஸுங்க.
இருபது நாள். மட்டை வாங்குறதுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க காய்க்குங்க?
மட்டை வாங்குற காய்க்கு ஐம்பது காசுங்க.
சரிங்க. இப்போ இந்த காய் என்ன, ஒரு காய் ஒன்று என்ன இடம் வருங்க சுமார்?
கண்டிப்பாக ஒரு உத்தேசமாக நானூற்றி இருபது கிராம் ப்ளஸில் இருக்குமுங்க.
நானூறு நானூற்றி இருபது கிராம் இருக்குங்க ஒரு காய் ஒன்று.
ஆ நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது கிராம் வருமுங்க.
நானூற்றி இருபது டு நானூற்றி ஐம்பது கிராம் வருமுங்க.
ஆமாங்க ஆமாங்க
சரிங்க. இப்போ வந்து இது நேரு உடம்புக்கு போகிறது, தேங்காய் பருப்புக்கு போகிறதுங்க.
ஆமாங்க. இது வியாபாரி எடுக்கிறாங்களுங்க.
சரிங்க
அவங்க வந்து உடம்புக்கு எடுக்கிறவங்க தானுங்க.
சரிங்க.
எடுத்து அவங்க பருப்பு பண்ணி மறுபடியும் இங்கேயே எழுமாத்தூருக்கு மறுபடியும் கொண்டு வருவாங்களுங்க.
மறுபடி கொண்டு வருவாங்க. நீங்கள் இந்த காய் மட்டும் தான் கொண்டாந்துருக்கீங்களா?
ஆ பருப்பு
மா சில்லறை காய் கொண்டாந்துருக்கீங்க குடுமையோட?
இல்லை, சில்லறை காய் ஒரு அஞ்சு லாட்டு போட்டு கொண்டு வந்துருக்குங்க.
அஞ்சு லாட்டு கொண்டாந்துருக்கீங்களா? வாங்க பார்க்க பார்க்கலாம் வாங்க.
ஆமாங்க, ரெண்டாயிரம் பார்க்கலாங்க சார்.
அதை இந்த கூட்டம் நம்மளுதுங்களா?
இந்த கூட நம்மளுங்க.
சரி சரி. இதில் எத்தனை காய் இருக்குதுங்க?
இதில் ஒரு நானூறு காய் இருக்குங்க.
நானூறு காய். ஆ
ஆமாம், இது வந்து ஒரு நானூற்றி ஐம்பது கிராம் வருமுங்க. தனி ஆ இது சைஸ் கொஞ்சம்.
ஓ, சைஸ் கொஞ்சம் பெருசுங்க, பெரிய காய் சைஸ்.
ஆமாங்க, அதிலிருந்து கழித்து பிரித்து போட்டிருக்கிறோம்.
இது ஃபஸ்ட்டு ரகம், அது ரெண்டாவதுங்க.
அது ரெண்டாவது ரகங்க. அந்த பக்கம் இருக்கிறது மூணாவது ரகம்.
ஆ அந்த பக்கம் மூணாவது ரகங்க.
ஆமாம், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அது வந்து கொப்பரை தேங்காய்ங்க.
கொப்பரை தேங்காய்.
ஆமாங்க,
இந்த தேங்காய்க்கு அந்த தேங்காய்க்கு என்ன வித்தியாசங்கிறீங்க?
அது வந்துங்க போட்டு குறைஞ்சது ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் இருக்குங்க.
ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் இருக்குங்களா?
ஆமாங்க, அப்படியே உடைச்சோம்னா.
இது கொப்பரை தேங்காய்ங்க.
ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காய் என்ன வித்தியாசங்கன்னா, இப்படி ஆட்டினீங்கன்னா உள்ளே வந்து அப்படியே பருப்பு ரடன்னு ஆ ஆடுங்க.
சரிங்க சரிங்க. தனியாக தனியாக ஆடுமுங்க. தண்ணியெலாம் வற்றி போயிருக்கு, தண்ணி வற்றி போயிருக்கு.
அது தண்ணி வற்றி போயிடும்.
அப்படியே முழு காய்ங்க.
தண்ணி வற்றி முழுக்கை இது நல்லா போகுது.
ரேட்டும் நல்லா போகுது. என்ன இப்போ இடம் கொஞ்சம் கம்மியாக வந்தால் ரே
இது குறைவாக இருக்குமுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட்டு.
சரிங்க. இதுதான் கொப்பரை காய்ங்கிறது.
இதுதான் கொப்பரைக்காய்ங்கிறது. பார்த்தீங்கன்னா அப்படி தண்ணி காய் வத்தி இருக்குமுங்க.
சரி, தண்ணி வற்றி காய் கொப்பரைக்காய். சரிங்க.
உள்ளே வந்து தண்ணி இருக்காது.
தண்ணி இருக்காது. ஆமாம். இது கொப்பரைக்காய். இதில் எத்தனை காய் கொண்டு வந்திருக்கிறீங்க?
இதில் நானூற்றம்பது காய்ங்க.
நானூற்றி ஐம்பது காய். ஆமாங்க. அப்படியே உடைச்சா அப்படியே தனியாக தொட்டி தனியாக காய் தனியாக வந்துருமுங்க.
ஆமாம் ஆமாம். ஆ வந்துடுங்க வந்துடும். இங்கே ஒரு கழிவு காயும் இருக்குங்க.
ஓ, இதில் மொத்தமாக கழுவி கழுவி காய் கொண்டாந்துருக்கீங்க.
ஆ இதில் எல்லாத்தையும் எடுத்து இது கழிவு பண்ணி வைக்கிறதுங்க.
எல்லாத்துலேயும் கழிச்சுதுங்க.
ஆமாங்க, இது வந்து கழிக்காத அப்படியே எண்ணிக்குவாங்களுங்க.
சரி சரி சரிங்க. அப்படி ரேட் எடுத்துக்குவாங்க.
ரேட் எடுத்துக்குவாங்களே. அது கொஞ்சம் குறைவாக போகும்னு வச்சுக்கோங்க.
ரேட்டு குறைவாக போகும்.
இது கொஞ்சம் குறைவாக போகுங்க.
சரிங்க. அந்த காய் பார்த்தலாங்களா?
ஆ பார்த்துடலாங்க சார்.
இதில் சொன்னீங்களா? அதில் கழிச்சு மூணாறு ரகமுங்க.
ஆமாங்க, இது வந்துங்க அதே காய் தானுங்க.
அதே காயில்
கொஞ்சம் சைஸு சிறுசாக இருக்கும். ஒரு நூற்றம்பது கிராம் இரநூறு கிராம் வருமுங்க.
ஒரே காயை கிட்டத்தட்ட மூணாக பிரித்து கொண்டாந்துருக்கிறீங்க.
ஆமாங்க, மூணாக பிரித்து கொடுத்துருக்கோம்.
ஒன்று தண்ணி கொப்பரை காய் தனியாக, அதில் கடைசியாக அதில் அழுவுனது தனியாக, நாலாக நாலாக பிரிச்சிருக்கிறீங்க.
ஒன்று பெரிய காய் ஒன்று. ஆமாம், நாலாக பிரிச்சுருக்குறோமுங்க. நாலாக பிரிச்சுருக்குறோம்.
சரி சரிங்கண்ணா.
அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு ரேட்டு கிடைக்கும்.
ரேட்டு கிடைக்குங்க.
ஆமாங்க, நாலாக பிரித்து போட்டிருக்குறோம்.
சரிங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு விலை கிடைக்குங்க.
போகிறதுங்க நம்ம வீட்டு பயன்பாட்டுக்காக போகிற காய்ங்க. கோயிலுக்கெல்லாம் கொண்டு போவாங்க. இந்த காய் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது டேரெக்டாக தேங்காய் உடப்புக்கு போகிறதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பயன்பாட்டுக்காக இதை வாங்கிட்டு மார்க்கெட் கொண்டு போவாங்கன்னு வச்சுங்களேன். இது விவசாயிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் நாம் வந்து இப்போ வந்து ஒரு கிலோ ஒன்றுக்கு எவ்வளோ ரேட்டுக்கு போச்சு அப்படிங்கிற பற்றி தான் நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோமுங்க. இன்னும் விவசாயிகள் வந்து எப்படி என்ன எத்தனை காய் கொண்டு வந்திருக்கிறாங்க, அவங்களோட அனுபவங்கள்லாம் நம்ம வந்து தொடர்ந்து ப பதிவு பண்ண போகிறோமுங்க. இப்போ நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் தேங்காய் போட்டு வச்சுருப்பீங்க, விற்பனைக்காக தயாராக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து மார்க்கெட் கம்பெனி கொண்டு போகலாமா, என்ன ரேட்டுக்கு போகுது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி போட்ட காய்ங்க போட்டு மட்டை வாங்கியிருப்பீங்க.
டேரெக்டாக சில்லறை வியாபாரம்னு சொல்லுவாங்க. இதை மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிற காய் இங்கே தாராளமாக இங்கே கொண்டு வரலாமுங்க. இன்றைக்கி இந்த குடுமையோடு இருக்கிற காய், சில்லறை வியாபாரத்தை கொண்டு போகிற இந்த குடுமையோடு இருக்கிற காய் கிலோ ஒன்றுக்கு எவ்வளோ விலை போச்சு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோமுங்க. அதனால் ஸ்கிப் பண்ணால் முழு வீடியோவும் பாருங்கள். ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு காய் தான் இருக்குதுங்க. இந்த மாதிரி பதினஞ்சு காய் இருந்தால் கூட நாம் வந்து கொண்டு வரலாமுங்க. நம்ம வந்து அதிகமாக கண்டு சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா பார்க்கும்போதே காய் நம்மகிட்ட அதிகமாக இருந்தால் தான் கொண்டு வரோம்னு நினைக்கிறாங்க. பதினஞ்சு காய் இருந்தால் கூட இப்படி கொண்டு வந்து நம்ம வந்து விற்பனைக்காக கொண்டு வரலாமுங்க. நல்ல விலை கிடைக்குங்க. இப்போ பாஞ்சு நம்மகிட்ட வந்து ஒரு பாஞ்சு காய் குடுமையோடு இருக்குது, டரை இருக்குது. இந்த மாதிரி குடுமையை எடுத்தது காஞ்ச காய் இருக்குது அப்படின்னாலும் கூட நம்ம கொண்டு வரலாமுங்க. குறிப்பாக இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா காய் எந்த நிலையில் இருந்தாலும் கொண்டு வரலாமுங்க. அதுக்கு தகுந்த விலை கிடைக்குமுங்க. சின்ன சின்ன குட்டான் பாருங்கள், ஒவ்வொரு குட்டானும் வந்து ஒவ்வொரு விவசாயிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து ஒரே விவசாயிகள் வந்து ரெண்டு மூணு தினசாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை உடப்பு காயும் கொண்டு வந்திருக்கிறாங்க. மார்க்கெட்டுக்கு இந்த மாதிரி மார்க்கெட் காய் மார்க்கெட் கொண்டு போகிறதுங்க, அதை சில்லறை வியாபாரம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி காயும் கொண்டு வந்திருக்கிறாங்க. நான் முதலே சொன்ன மாதிரி தானங்க, காய் எந்த நிலையில் இருந்தாலும் கொண்டு வரலாமுங்க. நல்ல விலை கிடைக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல விலை கிடைக்குங்க. வியாபாரி வந்து பார்த்து காயை பார்த்து ரேட் எழுதுறாங்க. இப்போ காலையில் இப்போ ஒரு ஒம்பது மணிங்க. வியாபாரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குட்டானாக போய் பார்த்து காயை பார்த்து காயை எடுத்து ஆட்டி பார்த்து காயோட தரம் பார்த்து விலை எழுதிட்டு இருக்கிறாங்க. நிறையா வியாபாரிகள் பார்த்திங்கன்னா உள்ளூரில் காய் தேங்காய் வாங்கிட்டு வந்து அவங்க மட்டை வாங்கி இந்த மாதிரி விற்பனைக்காகவும் கொண்டு வர்றாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முழு தேங்காய் வியாபாரமுங்க. முழு தேங்காய் இப்போ வியாபாரமுங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து விவசாயிகள் பார்த்திங்கன்னா நீங்கள் காலையில் ஒரு ஆறு மணிக்கு மேலே ஒரு ஏழு மணி எட்டு மணி சுமார் கூட கொண்டு வரலாமுங்க. இந்த மாதிரி வந்து தேங்காய் குட்டானை கொட்டி வச்சிட்டோம்னாங்க ஒரு ஒம்பது மணிக்கு மேலே வியாபாரிகள் வந்து விலை எழுதிடுவாங்க. தேங்காய் பார்த்து எழுதிக்கிங்கன்னா தேங்காய் பார்த்து காயோட தன்மை எப்படி இருக்குது அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி அதுதான் எடை வரும்
ஆமாங்க. ஆமாம், உள்ள வந்து. ஆமாங்க. எப்படி என்ன என்ன எவ்வளோ எடை வரும்? ஒரு காய் வாங்கணுன்னா ஒரு அரை கிலோலேருந்து அறநூறு கிராம் வரைக்கும் வருங்க.
வரும். நீங்கள் வச்சுருக்கிற காய் வந்து இது வந்து அரை கிலோ வருங்கண்ணா.
இது ஒரு ஐநூறு கிலோ ஐநூறு கிராம் வருங்க. அரை கிலோ வரும், அரை கிலோ வருங்க.
சூறாக வரும்
ஆமாம். இது வந்து நம்ம ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா கணக்கு போட்டோம்னா ரெண்டு ரெண்டு காய் போட்டோம்னா ஐம்பது ரூபா கிலோ அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி கால்குலேஷன் மட்டும் இருக்கும்.
கணக்கு. ஓ, அந்த மாதிரி கணக்கு போட்டுருவீங்க. சரிங்க. இப்போ காய் ஆட்டி பார்க்கல நமக்கு அதோட குவாலிட்டி என்ன தெரியுங்க.
கா கா காட்டி எடுத்து எடுத்து பார்த்தாவே கண்ணு கண்ணில் தெரியும்.
சரி சரிங்கண்ணா. எத்தனை மணிக்கு நாங்கள் வருவீங்க? வியாபாரம் வியாபாரி உள்ள எத்தனை மணிக்கு விலை எதிர்க்கு வருவாங்க?
நாங்கள் வந்து வியாபாரி வந்து வர்றதுக்கு ஒம்பது மணிக்கு ஒம்பதரைக்கு படிச்சுக்குவாங்க.
ஒம்பது மணி ஆயிருமாங்கண்ணா?
நாங்கள் ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் இங்கே வந்துடுவோம்.
சரிங்கண்ணா.
எட்டு எட்டரைக்கெல்லாம் வந்துடுவோம்.
ஓ, எட்டு மணிக்கு வந்து ரேட் எழுதுறதுக்கு ஆரம்பிச்சிருவீங்க.
ரேட்டு ஆரம்பிச்சிடுவோம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஒம்பதரை மணிக்கு டெண்டர் படிப்பாங்க.
எடை போகிறது ஒரு பதினொரு மணிக்கெல்லாம் எடை போட்டுருவாங்க.
எடை போடுறது அப்போயே க டெண்டர் முடிஞ்சு டெண்டர் முடிஞ்சோடனே பத்து பதினொரு மணி ஆகிடும்.
பத்து மணிக்கெல்லாம் போட்டுருவாங்க. சரிங்கண்ணா,
இருந்தாலும் நான் மத்தியானம் மூணு மணி ரெண்டு மணி எல்லாம் போயிடும்.
போயிடலாங்க. சரிங்கண்ணா. இந்த காய் இந்த குட்டானில் காய் எப்படி இருக்குது அப்படிங்கிறக்காக அந்த காயை உடச்சி வச்சுருக்கிறாங்க பாருங்கள்.
உள்ள பருப்பு பாருங்க, என்ன திக்னஸ் இருக்குது பாருங்க. இந்த குட்டானில் இருக்கக்கூடிய காய், அதில் ஒரு காய் சாம்பிளுக்காக உடச்சி வச்சுருக்கிறாங்க. காய் திக்னஸ் பாருங்கள். இப்போ நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா வருங்க. நம் நாமளும் வந்து கொண்டு போகலாம், விற்பனைக்காக கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஐடியா வருங்க. இப்போ நீங்கள் இதை பார்க்கும்போது பார்த்துட்டு உங்கள் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. ஏன்னா நிறைய தேங்காய் வந்து லோக்கல் வியாபாரி போட்டுட்ருப்பாங்க. நமக்கு கொண்டு வந்து என்னங்க ஒரு காய்க்கு ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா சேர்த்து கிடச்சா கூட ஒரு நல்ல லாபம் தானுங்க. காய் நல்லா சைஸ் இருக்காங்கண்ணா. எத்தனை இது எவ்வளோங்கண்ணா ஒரு எடை?
ஆனால் இது ஒரு நானூற்றம்பது கிராமுக்கு மேலே வருங்க.
நானூற்றம்பது கிராமுக்கு மேலே வரும். சரிங்கண்ணா. எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்க?
ஆனால் ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு கொண்டு வந்துருக்கேங்க.
ரெண்டாயிரத்தி இரநூறு.
ஆமாம்.
தோப்புங்களாண்ணா சுற்றுங்களா?
ஆனால் சுத்துக்கள் தாங்க.
சுற்று காய் தாங்க.
ஆமாம் ஆமாம், குடுமி எடுத்துக்கணும்.
சரி, குடுமி எடுத்துதுங்க. சரிங்கண்ணா. இந்த கூட்டம் நம்மளுதுங்க.
ஆமாம், ரெண்டு கூட்டம் மூணு கூட்டம் நம்ம தாங்க.
ஓ, மூணு கூட்டம் கொண்டாந்துருக்கீங்க.
கொஞ்சம் பச்சை வெட்டு இருக்குன்னு தனியாக போட சொன்னாங்கண்ணா.
ஓ, இது நல்லா காஞ்சிருக்குது, இது பச்சை விட்டுருக்குது, அதனால பிரித்து போட்டிருக்கிறீங்க.
அது பச்சை வெட்டு. ஆமாம் ஆமாங்க, அது பிரித்து போட்டிருக்கணுங்க.
சரிங்கண்ணா. இதுங்க நம்மளுது.
இது நம்மளுது தானுங்க.
ரெகுலராக எப்போவுமே இங்கே கொண்டு வருவீங்களா?
ஆனால் இப்போ தான் புது ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்காங்க.
முன்னையெல்லாம் உள்ளே லோக்கல்லையே.
லோக்கல்லே வியாபாரி போட்டுட்டு இருந்தேங்க.
சரிங்க.
மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் டேரெக்டாக விற்று பார்க்கலாம், சேல்ஸ் பண்ணி பார்க்கலான்னு கொண்டு இதான் ஃபஸ்ட் டைம்.
சரி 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 சரி, சந்தோஷங்கண்ணா. சரிங்கண்ணா. நீங்கள் நூற்றி ஐம்பத்தாறு.
காய் நூற்றி ஐம்பத்தாறு காய்ங்க.
கொஞ்சம் பச்சை வெட்டாக இருக்குது, என்ன காரணம்ங்க?
அது காய் போட்டு அப்படி போட்டாங்க.
ஆ சரிங்க. இது மார்க்கெட்டுக்கே கொண்டு போய் குடுமையோட கொண்டாந்தா மார்க்கெட் காயாக இருக்கும் இல்லைங்க? சில்லறை வியாபாரம்
ஆ உரிச்சிட்டு உரிச்சிட்டாங்க. சரி, அதனால் கொண்டு வந்துட்டேங்க.
குடுமையை எடுத்துட்டாங்க, அதனாலங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இதை கொண்டு போய் மறுபடியும் காய வைப்பாங்க இல்லைங்களா?
காய் வைப்பாங்க, இல்லைன்னா மார்க்கெட்டுக்காரரு இந்த ஹோட்டல் கடைக்காரர் எடுத்தாலும் வைப்பாங்க.
காய் ஆ ஓ, அவங்களுக்கு குடும்பம் தேவையில்லை, அதனால் வந்து ஹோட்டலுக்கு எடுத்துகிட்டு போய் அப்படியே சட்னிக்காக யூஸ் பண்ணிக்குவாங்க.
பண்ணிக்குவாங்க. ஆமாங்க.
சரி சரி. ஓ, அப்படி ஒரு இது இருக்குதுங்களா?
ஆ இருக்குதுங்க.
நம்ம வீட்டுக்கு வாங்குறனால, ஒரு கோயில் விசேஷத்துக்கு வாங்குறனால தான் நம்ம குடும்பம் வேணும்.
இந்த குடும்பம் வேணுங்க. ஆமாங்க. ஹோட்டல் கடைக்காய் பெரிய காயாக இருந்தால் உங்களுக்கு அரைக்கிறதுக்கு வந்து மாவு அரைக்கிறதுக்கு வந்து மிஷின் நல்லாயிருக்கும்.
ஹோட்டல்காரடா. சரிங்க. இது என்ன என்ன எவ்வளோக்கு வருங்கண்ணா? இது எடை அரை கிலோ பக்கமாக வரும்.
எடை அரை கிலோ வருங்க. ஆ ஆ அரை கிலோவுக்கு குறையாதுங்க சராசரி.
சரி சரி. இந்த குட்டானில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைஸ் காய் இருக்குதுங்க. காய் பாருங்கள் என்ன சைஸாக இருக்குது பாருங்க. நல்லா கிட்டத்தட்ட எடை பார்த்தீங்கன்னா அரை கிலோ வரும் போல் இருக்குதுங்க. நல்லா வெயிட்டுங்க, கிணுக்குன்னு இருக்குது. இது வந்து பிரித்து போடாமல் கொண்டாந்துட்டாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா சின்ன காய் பார்த்தீங்களா, சின்ன காய் இருக்குது பார்த்தீங்களா. அவங்க முதலே சொன்ன மாதிரி இப்படி வரும்போது வந்து சைஸ் வந்து பிரித்து போடும்போது ரெண்டாக பிரித்து ரெண்டு குட்டானா போடும்போது பார்த்தீங்கன்னா பார்க்குற பார்வைக்கு நல்லா இருக்குங்க. பெருங்காயாக இருக்கும்போது வியாபாரிகள் பார்த்து வாங்குவாங்க. அதனால் பாருங்க பாருங்க சைஸ் எப்படி இருக்கும் பாருங்க. இது பாருங்க. மாதிரி நீங்கள் தேங்காய் பார்க்கும்போது கூட என்னடா நம்ம வீட்டில் வந்து அரணைக்காக இருக்குது, பச்சை தேங்காய் காய் வந்து பச்சை இருக்குது, மார்க்கெட்டுக்கு கொண்டு போகலாமா வேண்டாமா நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி இருந்தாலும் கொண்டு வரலாமுங்க. காய் பச்சையாக இருந்தாலும் கொண்டு வரலாமுங்க. அதுக்கு தான் வந்து விலை கிடைக்குமுங்க. இவங்க டேரெக்டாக குடுமி எடுத்து பச்சை காயாக இருந்தாலும் குடுமி எடுத்து கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கும் போகுங்கன்னாங்க. குறிப்பாக வந்து மார்க்கெட்டு மார்க்கெட் போகிறத விட ஹோட்டல்காரங்க நிறையா வாங்குவாங்க. நாங்கள் டேரெக்டாக வந்து ஹோட்டலுக்கு போகிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஹோட்டல்காரங்க வாங்குவாங்கங்க.
விரும்பி வாங்குவாங்க இல்லைங்களா?
ஆமாம், ஹோட்டல்காரங்க ஹோட்டல்காரங்க நல்லா விரும்பி வாங்குவாங்கங்க.
இந்த காய் நம்மளுதுங்களா காய்?
ஆமாங்க. ஆ, காய் நம்மளுதுங்க.
எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்க?
நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் காய் கொண்டு வந்தோம்.
ரெண்டாயிரம் காய் கொண்டாந்துருக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
Right right right. எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் இதுங்க, முளசியிலேருந்து வந்து.
முளசிலேருந்து வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
சரி சரி சரி. ரெண்டாயிரம் காய் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ, ரெண்டாயிரம் காய் கொண்டு வந்து.
சரிங்க. இது ஒரே ரகம் தான் கொண்டு வந்திருக்கீங்களா, வேறு கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ, இல்லைங்க, இந்த அந்த பக்கம் ஒரு லாட்.
அந்த பக்கம் அது அதுவும் குடுமி எடுத்து தானுங்களா?
குடிமை எடுத்து.
குடுமி எடுத்தது தான்.
ஆமாங்க. இது வந்து ஹோட்டலுக்கு ஆகிற மாதிரி கொண்டு வரோம்.
சரி சரி. ஹோட்டலுக்கு ஆகிற மாதிரி அதுக்குன்னே ஸ்பெஷலாக கொண்டாந்துருக்கீங்க.
ஆ, ஸ்பெஷலாக கொண்டு வரோம்.
சரிங்க, நன்றிங்கண்ணா. காய் பாருங்க சைஸு எத்த சோறு இருக்கு பாருங்களா, கிணுக்குன்னு இருக்குதுங்க காய். இந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு நானூறு கிராம் வருங்க. குட்டான் பாருங்க, காய் ஃபுல்லாகவே ஒரே சைஸாக இருக்குது. எந்த காய் எடுத்தாலும் ஒரே சைஸாக இருக்குது. அரை கிலோ வருங்க. தூக்கத்தக்கனே இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, காய் பாருங்க, எல்லாமே ஒரே சைஸ் மேக்ஸிமம். நல்லா கழிச்சு போட்டு கொண்டாந்துருக்காங்க. பெரிய காய் மட்டும் தனியாக ஒரு குட்டம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. ஒரு ரெகுலராக கொண்டு வராங்க போல் இருக்குதுங்க. முதலே சொன்ன மாதிரி பாருங்க, அடே அப்பா காயின்னு எப்படி இருக்கணுங்க. அறநூறு கிராம் வருங்க. அறநூறு கிராமுக்கு மேலேயே வருங்க. நல்ல வெயிட்டுங்க காய், நல்ல வெயிட்டுங்க. நான் கிட்டத்தட்ட அறநூறு கிராமுக்கு பக்கமாக வருங்க. இந்த மாதிரி நான் கிட்டத்தட்ட நானூறு நானூற்றம்பது கிராம், ஐநூறு ஐநூற்றம்பது கிராம், அறநூறு கிராம் வர காயெல்லாம் இந்த மாதிரி தனியாக கொண்டு வரும்போதுங்க வியாபாரிகளோட பார்வைக்கு நல்லா இருக்குமுங்க. விலை மூணு நாள் நல்லா கிடைக்குமுங்க. நல்லா கழிச்சு போட்டு கொண்டு வந்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குடுமையோடு வந்துருக்குதுங்க. முதல்ல சொன்ன மாதிரி மார்க்கெட்டுக்கு போகிறதுங்க. காய் இதுவுமே சைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பார்வைக்கு நல்லா இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் இந்த குடுமி அப்படியே லேசாக நீக்கிட்டு நாளைக்கு விற்பனைக்காக கொண்டு போனாங்க வச்சுங்களேன், மக்கள் நல்லா விரும்பி வாங்குவாங்க. காய் சைஸ் நல்லா இருக்குதுங்க. வெயிட்டும் நல்லா இருக்குதுங்க. இது வெயிட்டு காரணம் என்ன, உங்களுக்கு தண்ணி இருக்குங்க உள்ள. பச்சை காய்ங்கனால தண்ணி இருக்குங்க. இருந்தாலும் பார்வைக்கு அருமையாக இருக்குதுங்க. மக்கள் விரும்பி வாங்குவாங்க இந்த மாதிரி காயை மார்க்கெட்டில். ஒரு ஐம்பது காய் தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஐம்பது காய் கூட பாருங்கள், காய் மட்டை வாங்கி எவ்வளோ தெளிவாக கொண்டு வந்துருக்குறாங்க பாருங்கள். காய் பாருங்கள், என்ன சைஸ் பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ஒரு ஐம்பது காய் இருந்தாலும் கூட தாராளமாக மட்டை வாங்கி கொண்டு வரலாமுங்க.
வீட்டில் வச்சுருக்கவங்க தான் வியாபாரி.
ஆமாங்க, இவங்களே வியாபாரிங்கண்ணா. ரேட்டு பார்த்து எழுதுறாங்க பாருங்க. காய் கீழே காயை பார்ப்பாங்க, காய் எடுத்து இந்த சைஸ் எப்படின்னு பார்ப்பாங்க. தம்பி எழுதுறாப்புல பாருங்க ரேட்டு எழுதுறேன். ஆமாங்க, தெரியுங்க. இன்னைக்கு காய் விலை ஏற்றங்களா ஓரளவுக்கு?
ஆமாம் ஆமாம்
பருப்பு விலை ஏறினாலும் காய் விலை ஏறி இருக்குங்க இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்
சரிங்க. இது மார்க்கெட்டுக்கு போகிறதானுங்க, சில்லறை வியாபாரத்துக்கு போகிறதுங்க.
ஆமாம் ஆமாம். மீன் ஓட்டுருக்கோம், கழுத்தில் மீன் ஓடல.
சரிங்க.
அறுபத்தேழு ஐம்பது காய்.
எத்தனை காய் இருக்குதுங்க?
ஐம்பது காய்.
ஐம்பது காய் இருக்குதுங்க.
ஆமாம், அறுபத்தி ஏழு ஐம்பது காய்.
இது வந்து டேரெக்டாக உங்களுக்கு மார்க்கெட்டுக்கு போகிறதானே?
ஆமாம், மார்க்கெட்டுக்கு போகிறோம்.
ஓரளவு மக்களை பிடிக்குமில்லங்க. காய் சைஸ் பெருசாக இருக்குதுல்ல, ஓரளவுக்கு விரும்பி வாங்குவாங்கல்லங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அண்ணா இல்லைங்கண்ணா, வீடியோ எடுக்கிறேங்கண்ணா. ஆ வாங்கண்ணா, வீடியோ எடுப்போம், கண்டிப்பாக எடுப்போம். அண்ணா காய் எத்தனை காய் கொண்டு வந்திருக்கீங்கண்ணா?
நானூறு காய் கொண்டு வந்திருக்கிறேனுங்க.
நானூறு காய். நம்ம சேனல் பாட்டு வந்திருக்கீங்களா?
நந்தா சேனல் பார்த்துட்டு தான் வந்திருக்கிறேங்க.
நம்ம ஊருங்கண்ணா?
கரூருங்க.
கரூர். இது என்ன நம்ம தோப்புங்கண்ணா சுத்து மரமாங்கண்ணா?
இல்லை தோப்புங்க.
தோப்பு எத்தனை எத்தனை மரம் வச்சுருக்கிறீங்க?
இரநூத்தி நாற்பது மரங்க.
இதுக்கு முன்னாடி எங்கே கொண்டு போயிட்டு இருந்தீங்கண்ணா?
இதுக்கு முன்னாடி சாலப்புதூர் கமிட்டி கொண்டு போயிட்டு இருந்தேனுங்க.
அங்கே கொண்டு வரீங்களா?
இப்போ நந்தா சேனல் பார்த்துட்டு தான் மறுபடியும் இங்கே வந்தேனுங்க.
இங்கே வந்திருக்கீங்க.
உங்களை பா
சரி சரிங்கண்ணா. இது வந்து சில்லறை வியாபாரம்னு சொல்லுவாங்க, மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு இல்லைங்களா?
ஆமாம், மார்க்கெட் காய்ங்க. இது சைஸ் காயாக கொண்டு வந்திருக்கேன்.
சரிங்க. எத்தனை காய் சைஸ் காயாக கொண்டு வந்திருக்கிறீங்க?
நானூறு காய் கொண்டு வந்திருக்கேங்க.
நானூறு ரூபாய்க்கு கிட்டத்தட்ட ஒரு காய் இது அரை கிலோ பக்கம் வர மாட்டேங்குங்கண்ணா.
இது நானூற்றம்பது கிராம் ஐநூறு கிராம் வருதுங்க.
நானூற்றம்பது டு ஐநூறு கிராம் வருமுங்க.
ஆமாங்க.
சூப்பருங்கண்ணா. அது போட்டு எத்தனை நாள் ஆச்சுங்கண்ணா?
எதுங்க?
இந்த காய் போட்டு பாஞ்சு நாள் ஆகுது.
இது பாஞ்சு நாள் ஆகுதுங்க.
சரிங்கண்ணா. ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடமுங்க. இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விலை நிலவரம்ங்க. மொத்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதனாயிரம் காய்கள் கொண்டு வந்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக எழுபத்தி ஆறு ரூபா பத்தொம்பது காசுக்குங்க, குறைந்தபட்ச விலையாக ஐம்பத்தி நாலு ரூபா அறுபது காசுக்குமே, சராசரி விலையாக அறுபத்தி நாலு ரூபா எழுபது காசுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. இதில் என்ன சிறப்புனா முதலே சொன்ன மாதிரி தானுங்க, தண்ணீர் வற்றியது ஒரு கிலோவுக்கு நூற்றி அஞ்சு ரூபா ஐம்பத்தொம்போது காசுங்க விற்பனை ஆகிருக்குதுங்க. நான் நிறையா பேர் நம்ம சேனலை பார்த்துட்டு நீங்கள் நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டத்தில் வந்து நிறையா பேர் வந்து ஏனுங்க திருப்பூர் மாவட்டம் சின்னத்தாராபுரத்துலருந்தெல்லாம் கூட வந்து தேங்காய் கொண்டு வந்திருந்தாங்க. நிறைய பேர் தேங்காய் வந்து வாங்கிட்டு போய் முழுக்காயை வாங்கிட்டு போய் உடச்சி தேங்காய் பருப்பாக திங்கக்கிழமை அன்னைக்கு ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் காய வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் பருப்பாக கொண்டுக்கிட்டு வர்றாங்க. நீங்கள் தேங்காய் முழு தேங்காயை ஒரு விவசாயியாக கொண்டுக்கிட்டு வரனா வரலாமுங்க. ஒரு வியாபாரியாக வந்து நீங்கள் இங்கிருந்து தேங்காயை வாங்கிட்டு போகணுன்னாலும் போகலாமுங்க. அந்த கரூர்காரர் சொல்லும்போது என்னங்கன்னா, நம்ம வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, கரூர் வந்து கூட நமக்கு அந்த மார்க்கெட் கமிட்டி எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்கள் சேனல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நிறையா வீடியோக்கள் பார்க்கும்போது தானுங்க உங்களுக்கு தெரியுங்க இந்த எங்கெங்கே எங்கெங்கே இருக்குது, என்னென்ன மார்க்கெட் எந்தெந்த ஊரில் இருக்குது, எப்படியெல்லாம் விலை போகுது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாமுங்க. அது முக்கியமானது இந்த தேங்காய்ங்க. எல்லாத்துக்கிட்டையுமே நம்ம விவசாயம் எல்லாத்துக்கிட்டையுமே தென்னை மரம் தேங்காய் இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி விலையை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம நம்ம ஊர்லேயே தேங்காய் விற்கிறதுக்கு விலை சொல்கிறதுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்கும்னு வச்சுக்கங்களேன். அதனால தான் நம்ம வந்து தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டு வரோமுங்க. ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்றைக்கி தேங்காய் முழு தேங்காய் என்ன ரேட்டுக்கு போச்சு அப்படின்னு சொல்லி விலை நிலவரம் பார்த்தோமுங்க. நம்ம திங்கக்கிழமை மணிக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தேங்காய் பருப்பு போகுதுங்க. இன்றைக்கி விலை கிடுகிடுன்னு உயர்ந்துட்டு இருக்குதுங்க. அப்போ தேங்காய் விலை என்ன ரேட்டுக்கு போகுது, தேங்காய் பருப்பு என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு சொல்லி தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாமுங்க. விவசாயிக்கு தொடர்ந்து நம்ம வந்து நல்ல நல்ல தகவலாக எள்ளு கப்பட்டி, நிலக்கடலைங்க, நாட்டு சக்கரை எல்லாமே பதிவு பண்ணிக்கிட்டு வர்றோமுங்க. அதனால் விவசாய நிலம் இருந்தால் தென்னை மரம் இருக்குது, தென்னை மரம் இருந்தால் தேங்காய் போட்டிருப்போம், நம்ம தேங்காய் விற்கணும்னு நினைப்போம், எங்கே வேணாலும் விற்கலாமுங்க. ஆனால் விலை நிலவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி விலை சொல்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குமுங்க. அதனால் நம்ம சேனல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க, வீடியோ லைக் பண்ணிடுங்க, ஒரு நாலு விவசாயிக்கு அனுப்பிச்சி வைங்க. ஏன்னா அவங்க கூட தேங்காய் இருக்குது, தேங்காய் விற்கலாம்னு நினச்சிட்டு இருப்பாங்க, என்ன ரேட்டுக்கு விற்கலான்னு சொல்லி தேங்காய் விலை ஏறி இருக்குது, இப்போ என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு அவங்களுக்கு தெரியாது இருக்குங்க. இதை அனுப்பும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல தகவலாக இருக்குங்க. மீண்டும் நல்லது ஒரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.